எண்ணூறானது தனிவட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகள்ல தொள்ளாயிரத்தி இருபது ஆகிறது. அதன் வட்டி வீதம் மூன்று பர்சன்டேஜ் அதிகரிக்கும் பொழுது அதே அசலானது மூன்று ஆண்டுகளில் ஆகும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த சம் வந்து இப்ப பார்த்தோம்ல, இதற்கு ஒரு அடுத்து ஒரு புதுவித டைப்பு, சரிங்களா? இதுவும் ஈஸி தான், புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாவே செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, இங்க பாருங்க, அசல் வந்து எவ்வளவு சொல்றாங்க, எண்ணூறு ரூபாயா. அசல் வந்து எண்ணூறு. ஓகே, வருஷம் எவ்வளவு சொல்றாங்க, மூணு வருஷம். ஓகே, தொள்ளாயிரத்தி இருபது மொத்த அமௌண்ட் தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆகுதான். ஓகேவா? இப்ப வட்டி வீதம் மூணு பர்சன்ட். சாரி, இப்ப என்ன சொல்லிருக்காங்க, நமக்கு பி கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க, மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? மொத்த தொகை தொள்ளாயிரத்தி இருபது, அசல் எண்ணூறுனா என்ன ஆகுது? மொத்த தொகையில இருந்து அசல் கிடைச்சிருமா வட்டி கிடைச்சிருமா? அப்ப எவ்வளவு? தொள்ளாயிரத்தி இருபதுல எண்ணூறு போச்சுன்னா நூத்தி இருபது. நூத்தி இருபதுங்கிறது என்னது? வட்டி. ஓகே, நம்மளுக்கு பி கிடைச்சிருச்சு, என் கிடைச்சிருச்சு, எஸ்ஐ கிடைச்சிருச்சு. இதை வச்சு ஆறை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். ஆறை கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆறு கூட மூணு பர்சன்டேஜ் கூட்டினா எவ்வளவு வட்டி கிடைக்குது, அதைத்தான் இந்த சம்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, சரிமா? ஓகே, வழக்கம் போல பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அந்த ஃபார்முலா தான். ஓகே, அசல் அளவு சாரி வட்டி அளவு நூத்தி இருபது. ஓகே, அசல் அளவு எண்ணூறு. ஓகே, அப்புறம் வருஷ அளவு மூணு வருஷம். ஆறு, அதுதான் என்னன்னே தெரியல, சரிங்களா? ஆறு என்னன்னே தெரியல. ஓகேவா? இங்க பை நூறு. ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ அடியாயிருமா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, ஆறை மட்டும் வச்சுட்டு மத்த லைன் கொண்டு வந்துருவோம். இங்க நூத்தி இருபது, இங்க எட்டு, மேல இருக்க ரெண்டும் இங்க வச்சா ஈக்குவல் கீழே வந்துருமா? எட்டு இன்ட்டு எவ்வளவு? எட்டு இன்ட்டு மூணு, இங்க ஆறு. ஓகே, ஃபர்ஸ்ட் மூணு வாய்ப்பாடு செய்வோம். ஒரு மூணு மூணு, நாலு மூணு நாலு, இங்க ஒரு ஜீரோ. ஜீரோ மறந்துடக்கூடாது, பன்னெண்டு மட்டும் வச்சுட்டு வெறும் நாலு மட்டும் போட்டுறக்கூடாது, சரிங்களா? அப்ப ஜீரோ சரி நாற்பது. ஓகே, இங்க ஓர் எட்டு எட்டு, இங்க ஐ எட்டு நாற்பது. அப்ப ஆறுங்கிறது நமக்கு அஞ்சு பர்சன்டேஜ்னு கிடைச்சிருச்சு. ஓகே, இப்ப சம்ல அடுத்த லைன் வாசிங்க. ஓகே, அதன் வட்டி வீதம் மூணு பர்சன்டேஜ் அதிகரிச்சாங்கன்னா அதே அசல் மூணு வருஷம் கழிச்சு எவ்வளவு தொகையா வரும் அப்படின்னு கேக்குறாங்க, சரிங்களா? இப்ப வட்டி அஞ்சு, இதை மூணு எக்ஸ்ட்ரா பண்றாங்க. அப்ப எவ்வளவு வட்டி வந்து அஞ்சு பிளஸ் மூணு, அப்ப அஞ்சு பிளஸ் மூணுனா எவ்வளவு? எட்டுக்கு வந்துருது. அப்ப எட்டு பர்சன்டேஜா இருக்கும்போது அதே வருஷத்துக்கு அதே தொகை எப்படி மாறுதுன்னு கேக்குறாங்க. செஞ்சிருவோமா? இப்ப எவ்வளவு? ஓகே, அதே ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிஎன்ஆர், பிஎன்ஆர் எவ்வளவு? அசல் எண்ணூறு. ஓகே, பர்சன்டேஜ் எவ்வளவு? எட்டு பர்சன்டேஜ். ஓகே, அப்புறம் வேற என்னது? வருஷம் அதே மூணு வருஷம். கீழே அது வழக்கம் போல அந்த நூறு, இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல், மீதி என்ன இருக்குது? எட்டு எட்டு மூணு, சரிங்களா? எட்டு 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 அறுபத்தி நாலு எழுதிக்கலாமா? எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ட்டு மூணு, அறுபத்தி நாலையும் மூணையும் பெருக்கினா என்ன வரும்? ஓகே, நான் மூணு பன்னெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, பத்தொன்பது. சரிங்களா? அப்ப நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வருது, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகே, சம்ல என்ன கேட்டிருக்காங்க? மொத்த தொகை தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மொத்த தொகை என்ன பண்ணணும்? அசலையும் வட்டியும் கூட்டணும். அசல் அளவு எண்ணூறு, வட்டி அளவு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு வரும்? எண்ணூறையும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டையும் சரி எண்ணூறையும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு வரும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதுதான் வந்து அந்த மூணு பர்சன்டேஜ் வட்டி அதிகரிக்கப்படும் போது மூணு வருஷத்துல கிடைக்கக்கூடிய புதிய தொகை. சரிங்களா? இதுதான் சரியான ஆன்சர். ஓகே, எழுதிங்க. அடுத்த சம் செய்வோம். இந்த சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? மூவாயிரத்தி நூறுக்கு நான்கு வருடங்களுக்கு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் வரும் தனி வட்டி, அதுவும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அதே காலம் அதே வட்டி விகிதத்தில் வரும் தனி வட்டியை விட நாற்பது அதிகமா இருக்குதா? சரிங்களா? அப்படின்னா அந்த வட்டி விகிதம் என்னன்னு கேட்கறாங்க. அதாவது ஒரு டேட்டாவை கொடுத்துட்டு இன்னொரு டேட்டா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதை விட இது நாற்பது பர்சன்டேஜ் அதிகமா இருக்குது அப்படின்னா வட்டி விகிதம் என்னன்னு கேட்கறாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க, இன்னொரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இதுக்கு கிடைக்கிற வட்டியை விட இது நாற்பது பர்சன்டேஜ் அதிகமாகுது, இதுக்கு வர காலம் வட்டி விகிதம் தான் இதுக்கும் வருது, அப்ப அது என்ன அப்படின்னு கேட்கறாங்க. சரிங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் மூவாயிரத்தி நூறுக்கு நாலு பர்சன்டேஜ் நாலு வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தனி வட்டி எவ்வளவு? எக்ஸ்ன்னு வச்சுங்க. தனி வட்டி எக்ஸ்ன்னு சும்மா ஒரு பேருக்காண்டி எழுதுறேன், எக்ஸ்ன்னு வச்சுங்க. அது பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு நான் அதே அதே வருஷம் அதே வட்டி வீதம், ஆனா அதுக்கு கிடைக்கிறத விட நாற்பது கூட இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப ஒண்ணும் இல்ல, இப்படி எழுதிங்க ஃபார்முலாவை. P N R P N R by hundred equal to P N R by hundred plus ஒரு நாற்பது தான் அதிகமா கிடைக்குது. சரிங்களா? புரிஞ்சுங்களா? இது எஸ்ஐ. இந்த எஸ்ஐ விட இந்த எஸ்ஐ நாற்பது கூட இருக்குது. அதான் எஸ்ஐக்கு என்ன formula? P N R by hundred. இந்த எஸ்ஐக்கு P N R by hundred plus ஒரு நாற்பது அதிகமா கிடைக்குது. புரிஞ்சுங்களா? இப்போ ஒண்ணும் இல்ல, அப்படியே வேல்யூ சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் பண்ணுவோம், என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். இங்க பி அளவு மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு வருஷ அளவு நாலு வருஷம். ஓகே, ஆறு அளவு ஆறு பர்சன்டேஜ் தெரியல, அதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே பை நூறு. ஓகே, இங்க என்ன சொல்றாங்க? பி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் எவ்வளவு? இப்ப வருஷ அளவு நாலு வருஷம். ஓகே, ஆறு பர்சன்டேஜ் அதே பர்சன்டேஜ் தான். ஓகே, இங்க பை நூறு. இங்க என்ன சொல்றாங்க? பிளஸ் ஒரு நாற்பது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடிச்சு கொடுத்துருவோமா? இங்க பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ. ஓகேங்களா? நீங்க இதுக்கு இதுக்கு எதுவும் அடிச்சு கொடுக்க முடியாது. ஏன்னா இங்க பாருங்க, இது கூட்டல் இருக்குது. நீங்க வாட்டுக்கு வழக்கம் போல இப்படி இது மாத்த முடியாது. மாத்தலாம், ரிஸ்க் வேணாம். இப்போதைக்கே இப்போதைக்கே வச்சு செய்யுங்க. இங்க பாருங்க, இங்க ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோ. ஓகேங்களா? இப்ப இங்க மீதி என்ன இருக்குது? முப்பத்தி ஒண்ணு இன்ட்டு நாலு ஒரு ஆறு இருக்குது. ஓகே, இங்க என்ன இருக்குது? இருபத்தி ஒன்பது இன்ட்டு நாலு ஆறு பை எதுவுமே இல்லையா? ஓகே, அப்புறம் பிளஸ்ல ஒரு நாற்பது. ஓகேவா? இந்த முப்பத்தொன்னு நாலையும் பெருக்கினா என்ன வரும்? முப்பத்தி ஒன்னு இன்ட்டு நாலு, ஒரு நாங்க நான்கு, முன்னாங்க பன்னெண்டு. அங்க இருபத்தி ஒன்பது நாலையும் பெருக்கி என்ன வரும்? இருபத்தி ஒன்பது இன்ட்டு நாலு, ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு, இருநாங்க எட்டு, ஒரு பதினொன்னு. அப்ப நூத்தி இருபத்தி நாலு ஆர் ஈக்குவல் டு நூத்தி பதினாறு ஆர் பிளஸ் ஒரு நாற்பது. ஓகேவா? என்ன பண்றோம்? இந்த ஆரை ஃபுல்லா ஒன்னா கொண்டு வந்துடுறோம். ஆரை ஃபுல்லா ஒன்னா கொண்டு வந்துடுறோம். அப்ப எப்படி வரும்? இங்க பிளஸ்ல இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும், மைனஸ் ஆகுமா? ஓகே, அப்ப நூத்தி இருபத்தி நாலு ஆர் மைனஸ் நூத்தி பதினாறு ஆர் ஈக்குவல் டு நாற்பது. ஓகே, நூத்தி இருபத்தி நாலுல இருந்து நூத்தி பதினாறு பர்சன்ட் எவ்வளவு? நூத்தி பதினாறு. ஓகே, எவ்வளவு வருது? எட்டு. ஓகேங்களா? எட்டு வருது. அப்ப எட்டு ஆறு ஈக்குவல் டு நாற்பது. நமக்கு என்ன தேவை? ஆறு மட்டும் தான் தேவை. அப்ப என்ன பண்றோம்? நான் இவ்வளவு செய்யறேன். ஆறு மட்டும் தேவை. அப்ப ஆறை மட்டும் வச்சுக்கிட்டு எட்டு அங்கிட்டு கொண்டு போயிடுறோம். இங்க எட்டு பெருக்கல்ல இருக்குதா? அப்ப ஈக்குவல் டு பக்கம் கீழே வகுத்தல்ல போயிடும். அப்ப இங்க எட்டுன்னு வந்துருமா? அப்ப எவ்வளவு? ஓர் எட்டு எட்டு ஐஎட்டு நாற்பது. ஆன்சர் அஞ்சு தானே? பார்த்துருவோம். ஆன்சர் அஞ்சு தான். சரி, ஓகே, அடுத்தது செய்வோமா? புரிஞ்சுங்க. இந்த சம்மு இதோட தனிவட்டி, அதான் இது கிடைக்கிற தனிவட்டி இதோட நாற்பது கூட அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதனாலதான் இந்த மாதிரி செஞ்சு செய்யறோம். இதெல்லாம் ஒன்ஸ் எழுதி செஞ்சுட்டீங்கன்னா அடுத்து உங்களை மறக்கவே மறக்காது. சரிங்களா? புரியலன்னா மறுபடியும் ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான சம் தான். நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா இந்த மாதிரி சம் தான் இப்ப வர டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ரீசெண்டா ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு மூணு வருஷத்துல இந்த மாதிரி சம் தான் கேட்கறாங்க. உங்களுக்கு பேசிக்கா பி கொடுத்து என் கொடுத்து ஆர் கொடுத்து எஸ்ஐ கண்டுபிடி அந்த மாதிரி சம்லாம் வந்து எதுல கேட்பாங்கன்னா குரூப் ஃபோர்ல கேட்க மாட்டாங்க. கன்ஃபார்ம் குரூப் ஃபோர்ல கேட்க மாட்டாங்க. ஏன்னா குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்படிஷன் அதிகம். ஒரே ஒரு எக்ஸாம் தான் எழுதணும். சரிங்களா? ஆனா குரூப் ஒன்னோ குரூப் டூ வந்து உங்களுக்கு ரெண்டு எக்ஸாம் எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் மெயின்ஸ் தனியா எழுதணும். அதனால குரூப் ஒன் குரூப் டூல கொஞ்சம் மேக்ஸ் ஈஸியா இருக்கும். ஆனா குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான், ஒரு எக்ஸாம் எழுதுனால வேலை கிடைச்சிரும். அப்ப காம்படிஷன் அதிகமா இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ண பார்ப்பாங்க. அப்படி ஃபில்டர் பண்ணணும்னா மேக்ஸ்ல தான் கை வைப்பாங்க. சரிங்களா? புரிஞ்சா? ஓகே, அடுத்த சம் செய்வோம். ஒரு தொகை பதினோரு சதவீத தனிவட்டி வீதத்தில் மூன்றரை ஆண்டுகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே அளவு தொகை அதே வட்டி வீதத்தில் நாலரை ஆண்டுகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ப தனிவட்டிகளின் வித்தியாசம் நானூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஐம்பது என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படின்னா தொகை எவ்வளவு கேட்கறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை என்ன பண்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தொகை எக்ஸ் வச்சுக்கிட்டோம். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட தொகையை மூன்றரை வருஷத்துக்கு பதினோரு பர்சன்டேஜ்ல கொடுக்கும் போது ஒரு எஸ்ஐ கிடைக்குது. சரிங்களா? அதே தொகையை நாலரை வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட, அதாவது பதினோ அதே பதினோரு பர்சன்டேஜ் கொடுக்கும்போது இன்னொரு வட்டி கிடைக்குது. இது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் நானூத்தி பன்னெண்டு புள்ளி ஐம்பது பைசாவா. அப்படின்னா அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, S I one minus S I two equal to நானூத்தி பன்னிரெண்டு. ஓகேவா? இதை வச்சே நம்ம இந்த சம் செஞ்சிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த எஸ்ஐ ஒன்னுக்கு P N R by hundred, S I டூக்கு, அதாவது இந்த எஸ்ஐல இருந்து இந்த எஸ்ஐ கழிச்சா நானூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஐம்பது கிடைக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பி அளவு பின்னு வச்சுக்கலாம், இல்ல எஸ்னே வச்சுக்கலாம். ஓகே, நம்ம என்ன பண்றோம், ஒரு எக்ஸ்னே கூட வச்சுப்போம். எக்ஸ் இன்ட்டு வருஷம் அளவு மூன்றரை வருஷம். இந்த மூன்றரை வருஷத்தை எப்படி எழுதலாம்? மூணு ஒண்ணு பை ரெண்டு இருக்கா? இதை இந்த மூணால பெருக்கி இந்த ஒன்னால கூட்டிடலாமா? அப்ப என்ன வரும்? ஆறு ஏழு பை ரெண்டு அப்படின்னு வந்துருமா? இங்க நாலரை வருஷம் இருக்கா? அப்ப நாலரை எப்படி போடலாம்? இங்க எட்டு ரெண்டாங்க எட்டு பிளஸ் ஒண்ணு, அப்ப ஒன்பது, ஒன்பது பை ரெண்டுன்னு போடலாமா? ஓகேவா? சரி, ஓகே. அப்ப இங்க என்ன எவ்வளவு? என்ன வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏழரை, ஏழு பை ரெண்டு, அதான் ஏழு பை ரெண்டு. ஓகேங்களா? அப்ப ஏழு பை ரெண்டு. ஓகேவா? இங்க வழக்கம் போல நூறு வந்துரும். பர்சன்டேஜ் அளவு பதினொன்னு, பதினொன்னு, பதினொன்னு கொடுத்துருக்காங்களா? ஓகே, அதே தொகை, அதே பர்சன்டேஜ் தானே? ஆமா, அதே பர்சன்டேஜ் தான். அடுத்து மைனஸ் பி அளவு அதே எக்ஸ், அதே எக்ஸ். ஓகே, என்ன அளவு வருஷம்? ஒன்பது பை ரெண்டு, ஒன்பது பை ரெண்டு. இங்க வழக்கம் போல நூறு வந்துரும். அதுக்கப்புறம் ஆறு அளவு அதே பதினோரு பர்சன்டேஜ். ஓகே, இதுக்கு ரெண்டுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் எவ்வளவு? நானூத்தி பன்னெண்டு புள்ளி ஐம்பது. ஓகேவா? இப்ப என்ன பண்றோம்? ஓகே, இந்த இருநூறு காமனா இருக்கா? இல்ல ஒண்ணும் இல்லை, இதை பெருக்கிறோம், உள்ள பெருக்கிறோம், இதே உள்ள பெருக்கிறோம். என்ன வரும்? பதினொன்னு இன்ட்டு ஏழு எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு எக்ஸ் பை ரெண்டு இன்ட்டு நூறுனே வச்சுக்கோ, ரெண்டு இன்ட்டு நூறு. ஓகேவா? காமனா எடுத்துக்கோ. ஓகே, காமனா எடுத்துக்கோ. கீழே கீழே இது ரெண்டும் ஈக்குவலா இருந்தா மேல அப்படியே சேர்த்து எழுதிக்கலாம். புரிஞ்சுங்களா? கீழே இங்கே இருநூறு இருக்கு, இங்கே இருநூறு இருக்குல்ல. அப்ப என்ன பண்ணலாம்? பொதுவா இது சேர்த்து எழுதிடலாம். அப்ப மைனஸ் ஒன்பது இன்ட்டு ஒன்பது எவ்வளவு? தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்பது எக்ஸ். ஓகேங்களா? இங்க நானூத்தி பன்னிரெண்டு ஐம்பது இருக்கா? இது என்ன பண்றோம்? நானூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஐம்பது. ஓகே, இப்ப என்ன பண்றோம்? இந்த இருநூறு என்ன பண்றோம்? இங்கிட்டு கொண்டு போயிருவோம். ரெண்டு இன்ட்டு நூறு அங்கிட்டு கொண்டு போயிருவோம். அப்ப எப்படி வரும்? இங்க பாருங்க, இங்குள்ள செய்றேன். அதுக்கு முன்னாடி இந்த எழுபத்தி தொண்ணூத்தி ஒன்பது இது வந்து எஸ்ஐ கணக்கு தான். இதுல முன்ன பின்ன மைனஸ் தான் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இல்ல நம்ம எஸ் இங்க ஆக்சுவலா என்ன எழுதிருக்கணும்? S I two minus S I ஒன்னு தான் எழுதிருக்கணும். சரிங்களா? அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப இது எப்படி போட்டுக்குவோம்? புரிஞ்சுக்கலாம், புரியலையா? இது வந்து இதுதான். அதனால வந்து என்ன இப்படி கழிச்சோம்னா மைனஸ் தானே வரும். அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். S I two minus S I one. அப்ப இங்க இருக்க டேட்டா நீங்க எழுதாம இப்படி எழுதிங்க, இதை ஃபர்ஸ்ட் எழுதிங்க, இதை செகண்ட் எழுதிங்க. அப்ப என்ன கிடைக்கும்? தொண்ணூத்தி ஒன்பது எக்ஸ் மைனஸ் எழுபத்தி ஏழுன்னு வரும்.
ஓகேங்களா? அப்ப எவ்வளவு? தொண்ணூத்தி ஒன்பதுல எழுபத்தி ஏழு போச்சுன்னா எவ்வளவு? தொண்ணூத்தி ஒன்பதுல எழுபத்தி ஏழு போச்சுன்னா மீதி இருபத்தி ரெண்டு. ஓகேவா? அப்ப இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எக்ஸ் பை இங்க ரெண்டு இன்ட்டு நூறு என்ன கிடைக்குங்க? நானூத்தி பன்னெண்டு புள்ளி ஐம்பது. ஓகேவா? இந்த ரெண்டு இந்த ரெண்டு இது ரெண்டா இங்க பதினொன்னு எக்ஸ் வந்துருமா? இந்த நூறு அங்க போச்சுன்னா எப்படி வரும்? இந்த நூறு அங்க போச்சுன்னா இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்ப நானூத்தி பன்னெண்டு ஐம்பது புள்ளி வச்சு ரெண்டு எழுத்து சேர்ந்துரும். நமக்கு இங்க எக்ஸ் தான் தேவை. அப்ப எக்ஸை வச்சுக்கிட்டு பதினொன்னு அங்க கொண்டு போயிருவோம். ஓகே ஓகே பதினொன்னு எப்ப அடிப்போம்? ஓர் பதினொன்னு பதினொன்னு இங்க எவ்வளவு? நாற்பதுல எத்தனை பதினொன்று இருக்கு? மூணு பதினொன்னு, மூணு பதினொன்னு முப்பத்தி மூணு. அப்ப மூணு நாற்பத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணு போச்சுன்னா அளவு எட்டு வருமா? ஓகே, அந்த எட்டை இன்க்ளூட் பண்ணி போட்டுப்போம். எட்டு தானே வரும்? ஆமா, எட்டு தான் வரும். ஓகே, அப்ப எண்பத்தி ரெண்டு வருதா? எண்பத்தி ரெண்டுல எத்தனை பதினொன்று இருக்கு? ஏழு பதினொன்று இருக்குது. அப்ப எண்பத்தி ரெண்டுல எழுபத்தி ஏழு போச்சுன்னா அளவு மீதி அஞ்சு. அந்த அஞ்சை இந்த அஞ்சுக்கு முன்னாடி சேர்த்து எழுதிவான். அப்ப ஐம்பத்தஞ்சுல எத்தனை பதினொன்று இருக்குது? அஞ்சு பதினொன்று இருக்குது. அஞ்சு பதினொன்னா ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? மீதி ஜீரோவை மீதி ஜீரோவை மறந்துடக்கூடாது, சேர்த்து போட்டோம்னு வச்சுங்களா. அப்ப எவ்வளவு? எக்ஸ் எக்ஸ் அளவு முப்பத்தி ஏழு ஐம்பது. இதுதான் வந்து இதற்குரிய அசல். புரிஞ்சுங்களா? சம் ஈஸி தான். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? ஒரு டேட்டா கொடுத்துட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட வட்டி இந்த வருஷத்துல இந்த பர்சன்டேஜ்ல ஒரு அசல் கிடைக்குது, இது வட்டி கிடைக்குது. அதே அமௌண்ட்டை நாலரை வருஷத்துக்கு கொடுக்கும் போது ஒரு அம ஒரு வட்டி கிடைக்குது. இதுக்கு ரெண்டுக்கு இருக்க டிஃபரெண்ட் வந்து நானூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஐம்பது. அதாவது S I two minus S I one அப்படி செய்யும் போது நானூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஐம்பது கிடைக்குது. சரிங்களா? நீங்க எழுதும்போது இது மட்டும் மாத்திருக்கீங்க. அப்புறம் பிஎன்ஆர்லாம் சப்ஸ்டியூட் பண்றோம். சப்ஸ்டியூட் பண்ணிட்டு கடைசியில் இதெல்லாம் செய்யும் போது கடைசியில் வந்து முன்னூத்தி ஏழு முப்பத்தி ஏழு ஐம்பது கிடைச்சிது. ஓகே, அவ்வளவுதான். சம் ஈஸி தான். புரியல மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பார்த்துங்க. ஓகே, அடுத்து செய்வோம். இந்த சம் பாருங்க. ஒரு தொகைக்கான வருட வட்டி முதல் இரண்டு இரண்டு வருடத்திற்கு நான்கு பர்சன்டேஜ் ஆகவும், அடுத்த நான்கு வருடத்திற்கு ஆறு பர்சன்டேஜ் ஆகவும், ஆறு வருஷத்துக்கு மேல போச்சுன்னா எட்டு பர்சன்டேஜாகவும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு குறிப்பிட்ட தொகைக்கான ஒன்பது வருடத்திற்கான தனிவட்டி தொகை ஆயிரத்தி நூத்தி இருபது எனில் அத்தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் எவ்வளவு சொல்றாங்க? ஒன்பது வருஷத்துக்கு கிடைக்கிற தனி வட்டி ஆயிரத்தி நூத்தி இருபதா. மொத்தம் ஒன்பது வருஷத்துக்கு கிடைக்கிற தனி வட்டி எவ்வளவா? ஆயிரத்தி நூத்தி இருபதா. ஓகேங்களா? ஒன்பது வருஷம் நல்லா நோட் பண்ணீங்க, ஒன்பது வருஷம். அப்ப மறுபடியும் கொஸ்டின் ரீட் பண்ணுங்க. குறிப்பிட்ட தொகை என்னன்னு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட தொகையை ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு நாலு பர்சன்டேஜ் வைக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? அதே தொகையை அதே தொகையை நாலு வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? ஆறு வருஷத்துக்கு மேல போச்சுன்னா கணக்குல என்ன சொல்றாங்க? மொத்தம் ஒன்பது வருஷத்துக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது கிடைக்குதான். இதுல ரெண்டு வருஷம் வந்துருச்சு. அப்புறம் இங்க ஒரு ரெண்டு வருஷம் எவ்வளவு? ரெண்டு பிளஸ் நாலு ஆறு.
அப்ப ஆறு வருஷத்துக்கு மேல போச்சுன்னா எட்டு பர்சன்டேஜ் ஆகும். ஓகேங்களா? ஆறு வருஷம் மேல போச்சுன்னா எட்டு. அப்ப இங்க பாருங்க, நம்ம எழுதும் போது இங்க எட்டு, அது ஆறுன்னு எழுதக்கூடாது. இங்க வருஷம் எழுதும் போது ஆறுன்னு எழுதக்கூடாது. இங்க ஏற்கனவே ஒன்பது வந்துருச்சு, இங்க ரெண்டு, இங்க நாலு, ரெண்டு கூட்டம் அளவு எவ்வளவு? ரெண்டு கூட்டம் ஆறு, ஏற்கனவே ஒன்பது, ஒன்பது ஆறு வருஷம் மீதி எவ்வளவு? மூணு. அப்ப மீதி இருக்க அந்த ஆறு வருஷத்துக்கு மேல போனா எட்டு பர்சன்டேஜ் சொன்னாங்கல்ல, அப்ப என்ன ஆகும்னா அந்த மீதி மூணு, மீதி இருக்க மூணு அதே குறிப்பிட்ட தொகை மீதி இருக்க மூணு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்துல கிடைக்கிற மூணு வட்டி தொகையும் சேர்த்தோம்னா எவ்வளவு? ஆயிரத்தி நூத்தி இருபது கிடைக்குது. அப்ப கணக்கை பாருங்க, இந்த பிஎன்ஆர், இந்த பிஎன்ஆர், இந்த பிஎன்ஆர், இதான் மொத்தம் ஒன்பது வருஷம். இதெல்லாம் கூட்டும் போது ஆயிரத்தி நூத்தி இருபது கிடைக்குது. அப்படின்னா அந்த பி என்னன்னு கேக்குறாங்க. சம் புரிஞ்சா என்ன சொல்ல வரீங்க உங்களுக்கு தெரிஞ்சா? சரிங்களா? ஓகே, இப்ப பாருங்க, இது நம்ம ஆஃப்லைன் கிளாஸ்னா உங்களை நேராவே புரிய வச்சிடலாம். இது வந்து ஒரு ஆன்லைன் யூடியூப் மாதிரி இருக்கிறனால யார் யார் எந்த மென்டாலிட்டியில பாப்பீங்க, புரிஞ்சாலே எனக்கு தெரியாது. ஸோ புரியலன்னா மறுபடியும் உங்களுக்கு கமெண்ட்ல கூட பண்ணுங்க, இல்லைன்னா புரியலன்னா மறுபடியும் ரீவைண்ட் கூட பண்ணி பாருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இதில் பாருங்க, மூணு பிஎன்ஆர் கூட்டினா ஆயிரத்தி நூத்தி இருபது. அப்படியே இங்க ஃபார்முலா எழுதியாச்சு, இங்க இது இருக்குது, அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் பி குறிப்பிட்ட தொகை எதுன்னே தெரியாது, அப்ப பி அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, முதலுக்கு பாருங்க, ரெண்டு ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் எத்தனை? நாலு பர்சன்டேஜ். ஓகே, இங்க பை நூறு. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பி, இந்த பியும் தெரியாது. ஓகேவா? அப்ப பி எத்தனை? நாலு வருஷம் ஆறு பர்சன்டேஜ். ஓகே, நாலு வருஷம் ஆறு பர்சன்டேஜ் பை நூறு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, குறிப்பிட்ட தொகை மூணு வருஷம் எட்டு பர்சன்டேஜ். சரிங்களா? ஏன்னா மொத்தம் ஒன்பது சொல்லிட்டாங்க, இங்க ரெண்டு வருஷம் போயிருச்சு, இங்க நான் இங்க நாலு வருஷம், மொத்தம் ஆறு வருஷம். ஆறு வருஷம் தாண்டி போச்சுன்னா எட்டு பர்சன்டேஜ். அப்ப மீதி எவ்வளவு இருக்குது? மூணு வருஷம் தான் இருக்குது. அப்ப இந்த மூணு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ். ஓகே, இங்க பாருங்க, பி தெரியாது, மீதி மூணு வருஷம் இருக்குது. ஓகே, எவ்வளவு? எட்டு பர்சன்டேஜ் பை நூறு. ஓகே, ஈக்குவல் டு இந்த அமௌண்ட்டை போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, ரெண்டு வருஷம், நாலு வருஷம், ஆறு, அப்புறம் இங்க ஒரு மூணு, எவ்வளவு? ரெண்டு நாலு ஆறு ஒன்பது, ஒன்பது வருஷம் வந்துச்சா? ஓகே, இந்த ஒன்பது வருஷம் கிடைக்க தனி வட்டி ஆயிரத்தி நூத்தி இருபது. ஓகே, இப்ப ஒண்ணும் இல்ல, இதை அப்படியே செஞ்சிருவோம். ஓகே, ரெண்டையும் நாலையும் பெருக்கினா என்ன வரும்? எட்டு. அப்ப எட்டு பி பிளஸ் ஆறையும் நாலையும் பெருக்கினா அளவு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பி. ஓகே, பின்னு வச்சுக்கலாம், இல்ல எக்ஸ்னு வச்சுக்கலாம், என்ன வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, மூணு இன்ட்டு எட்டு எவ்வளவு? இருபத்தி நாலு. கரெக்ட் தானே? ஓகே, இருபத்தி நாலு பி. இங்க நூறு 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 எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா? அப்ப பொதுவா பொதுவா ஒரு நூறுன்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? இங்க எவ்வளவு இருக்குது? பதினொன்னு, நூத்தி இருபது. ஓகே, இருபத்தி நாலு பிளஸ் இருபத்தி நாலு பிளஸ் இந்த எட்டு, இருபத்தி நாலையும் இருபத்தி நாலையும் கூட்டினா எவ்வளவு வருது? நாற்பத்தி எட்டா? ஓகே, இருபத்தி நாலு இருபத்தி நாலு கூட்டினா நாற்பத்தி எட்டு. இங்க ஒரு எட்டு இருக்குது. அப்ப நாற்பது எட்டையும் கூட்டினா அளவு பதினாறு, ஐம்பத்தி ஆறு. அப்ப என்ன கிடைச்சிருக்குது? ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு பி. இந்த நூறை வந்து அங்கிட்டு கொண்டு போயிருவோம். அதான் நமக்கு பி மட்டும் தான் தேவை. அதனால பியை மட்டும் வச்சுக்கிட்டு செஞ்ச ஸ்டெப்பாவோட செஞ்சிருவோம். ஐம்பத்தாறு பி பை நூறு, இங்க பதினொன்னு இருபது. ஓகேவா? இந்த பி மட்டும் தான் தேவை, மத்தெல்லாம் அங்க ஈக்குவல் டு அந்த பக்கம் கொண்டு போயிடணும். அப்ப எப்படி வச்சுக்கிறோம்? பி மட்டும் இங்க வச்சுக்குவோம். ஓகே, எவ்வளவு அங்க இருக்குது? நூ பதினொன்னு இருபது.
இன்ட்டு நூறு. ஓகே, இங்க ஐம்பத்தி ஆறு இருக்குதா? ஓகே, இப்ப பாருங்க, ஓர் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு, ஈர் ஐம்பத்தாறு நூத்தி பன்னெண்டு. சரிங்களா? மீதி ஜீரோ சேர்த்து போட்டோம்னா சிலர் என்ன பண்ணுவீங்க, ரெண்டை மட்டும் போட்டுவிட்டு இங்க நூறு, அப்ப ஆன்சர் இருநூறு அப்படிலாம் போட்டா தப்பா போயிடும். உங்களுக்குன்னே ஆப்ஷன் இருக்கும், இருநூறுனே ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பாங்க கண்டிப்பா. இந்த மாதிரி ஏதாச்சும் ஜீரோ மிஸ்டேக் கொடுவீங்க, அடிச்சு கொடுக்குற ஏதாச்சும் மிஸ்டேக் கொடுவீங்கன்னு வேணுக்குன்னே பார்த்த உடனே கன்ஃபியூஸ் பண்றதுக்குன்னே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதனால இந்த ஜீரோலாம் விட்டக்கூடாது. அப்ப இங்க இருபது, இருபது இன்ட்டு நூறு ரெண்டாயிரம். ஆன்சர் கரெக்டா மாத்துருவோமா? ஓகே, ரெண்டாயிரம் சரியான விடை. ஓகே, சம்மு புரிஞ்சா? ஈஸியான சம்மு தான், அடிச்சு கொடுத்தா போதும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி சம்மு தான் இப்ப ரீசெண்டா கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து சம். ஒரு வங்கியில் ஆறு மாதங்களுக்கு முதலீடு செய்யப்பட்ட அசல் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வட்டி நூறு கிடைக்கிறது எனில் அதே வட்டி வீதத்தில் ஒன்பது மாதங்களுக்கு அசல் மூவாயிரத்தி இருநூறுக்கு கிடைக்கும் வட்டி தொகை எவ்வளவு கேட்கறாங்க. சம் புரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய ஆறு மாசத்துக்கு வைக்கும் போது ஒரு வட்டி கிடைக்குது, நூறு ரூபாய் வட்டி கிடைக்குதான். சரிங்களா? அப்ப இதுல என்ன பண்றாங்க, பி கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க, எஸ்ஐ கொடுத்தாங்க, ஆறை கண்டுபிடிக்கணும், ஆறு பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அதே பேங்க்ல மூவாயிரத்தி இருநூறுக்கு ஒன்பது மாசத்துக்கு இங்க கண்டுபிடிக்கிற பாத்தீங்கன்னா ஆறு, அந்த ஆறு பர்சன்டேஜுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமில்ல, இதுல ஆறை கண்டுபிடிச்சு இந்த ஆறை இதுல சப்ஸ்டியூட் பண்ணி என்ன எஸ்ஐ கிடைக்குது அதுதான் பார்க்கணும். நார்மலான சம்மு தான், ஈஸியான சம்மு தான், ஈஸியா செஞ்சிடலாம். ஓகே பாப்பா ஃபர்ஸ்ட். ஓகே, வழக்கம் போல பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் தான். எவ்வளவு வட்டி எவ்வளவு? நூறு. ஓகே, அசல் அளவு ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? மாசம் ஆறு மாசம். ஆறு மாசம்னா என்ன பண்ணணும்? கீழே பை பன்னெண்டு பண்ணணும். சரிங்களா? பன்னெண்டு. ஓகே, ஆறு பர்சன்டேஜ் தான் என்னன்னு தெரியாது. இங்க வழக்கம் போல நூறு. சரிங்களா? ஓகே, இதுல ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோ, இங்க ஓராறு ஆறு, இங்க ஈராறு பன்னெண்டு. சரிங்களா? ஓகே, ஆறு மட்டும் தான் தேவை, மத்தெல்லாம் போட்டு போயிருவோம். ஓகே, ஆறு, மத்த பாருங்க நூறு இருக்குதா? ஓகே, நூறு இப்படி செஞ்சுக்கோ. ஓகே, இங்க நூறு இருக்குதா? ஓகே, இங்க இருக்க கீழே இருக்க ரெண்டு ஈக்குவல் பக்கம் மேல போயிடும். அப்ப ரெண்டு பை இங்க மேல இருக்கிறது அஞ்சு, கீழே வந்தா ஈக்குவல் இந்த பக்கம் கீழே வந்துடும் இருபத்தி அஞ்சு. ஓகே, இங்க எவ்வளவு? ஆறு பர்சன்டேஜ். ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்ச நூறு. அப்ப எவ்வளவு? ஆறு வந்து எவ்வளவு? ஆறு வந்து எட்டு பர்சன்டேஜ். எட்டு பர்சன்டேஜ் கிடைச்சிச்சா? ஓகே, அப்ப இங்க எவ்வளவு? ஆறு வந்து எட்டு பர்சன்டேஜ். இப்ப என்ன சொல்றாங்க, மூவாயிரத்தி இருநூறுக்கு ஒன்பது மாதங்களுக்கு, ஒன்பது மாதம் அப்படின்னா ஒன்பது பை பன்னெண்டு, ஒன்பது மாதங்களுக்கு அதே வட்டி வீதம், அதே வட்டி வீதம்னா எட்டு, அதே வட்டி வீதம் எட்டுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? ஓகே, செஞ்சிருவோமா? பிஎன்ஆர் ஃபர்ஸ்ட் அளவு எஸ்ஐ கேட்டிருக்காங்க. எஸ்ஐ நமக்கு தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். அசல் அளவு மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு. ஓகே, வருஷ அளவு ஒன்பது மாசம். ஒன்பது மாசம்னா என்ன பண்ணணும்? ஒன்பது கீழே பை பன்னெண்டு. இங்க வழக்கம் போல நூறு. ஆறு எவ்வளவு? ஆறு வந்து எட்டு பர்சன்டேஜ். இங்க கண்டுபிடிச்சா அதே வட்டி விகிதம். ஓகே, செஞ்சிருவோமா? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ, இங்க மும்மூணு ஒன்பது, இங்க நாமூணு பன்னெண்டு. ஓகேவா? ஓர் நாள் நாலு, இங்க ஈர் நாங்க எட்டு. சரி, ஓகேங்களா? அப்ப பாருங்க, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு இந்த மூணையும் ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும்? ஆறு வரும். ஓகே, அப்ப ஆறு. ஓகே, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஆறு எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஆறு, ஈராற பன்னெண்டு, ஈராற பன்னெண்டு, மூவார பதினெட்டு, பதினெட்டு பிளஸ் ஒண்ணு பத்தொன்பது. அப்ப நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான் வந்து எஸ்ஐ. ஓகே, அவ்வளவுதான் சம் முடிஞ்சு. அடுத்த சம் செய்வோமா? இந்த சம் பாருங்க. தருண் இரண்டு லட்சம் ரூபாயை இரண்டு லட்சம் ரூபாயை அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஒரு பேங்க்ல வைக்கிறானா, பிக்ஸ்டு டெபாசிட்ல வைக்கிறாராம். சரிங்களா? அந்த பேங்க் அவருக்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி தருதான். அப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு அவருக்கு கிடைக்கக்கூடிய என்ன கேக்குறாங்க? மொத்த தொகை ஏ என்னன்னு கேக்குறாங்க. சரிங்களா? மொத்த தொகை வட்டி கேட்கல, மொத்த தொகையை கேக்குறாங்க. அசலையும் வட்டியும் சேர்த்தா என்ன கிடைக்கும்? அதான் மொத்த தொகை. இங்க பாருங்க, மொத்த தொகை பி பிளஸ் எஸ்ஐ. அப்ப என்ன வரும்? பி பிளஸ் எஸ்ஐக்கு வந்து பி என்ன ஃபார்முலா? இதெல்லாம் வந்து பி காமனா இருக்குது. பி மட்டும் எழுதினோம்னா one plus N R by hundred. சரிங்களா? இந்த இந்த பி பிளஸ் இதை தான் கேட்கறாங்க, மொத்த தொகை இதை தான் கேட்கறாங்க. சரிங்களா? ஆன்சர் செஞ்சிருவோமா? மொத்த தொகை நமக்கு தெரியாத, தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்க பி எழுதுறோம். பி வந்து ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம். ஜீரோலாம் போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. ரெண்டு லட்சத்துக்கு வெறும் இருபதாயிரம் ரூபான்னு போட்டுறாதீங்க. சரிங்களா? ரெண்டு லட்சம் அந்த மாதிரி கமா போட்டுக்கோங்க. ஓகே, ஒன் பிளஸ் வருஷம் எவ்வளவு? அஞ்சு வருஷம். ஓகேங்களா? பர்சன்டேஜ் எவ்வளவு? எட்டு பர்சன்டேஜ் பை நூறு. ஓகேங்களா? இப்ப ரெண்டையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? இது எவ்வளவு? நாற்பது வந்துருமா? அஞ்சு இன்ட்டு எட்டு நாற்பது. அப்ப பொதுவா நாற்பது எழுதிருவோம் இங்க இருக்குள்ள. ஓகே, நாற்பது. அப்ப இங்க பாருங்க, நூறு இன்ட்டு ஒண்ணு நூறு பிளஸ் இந்த நாற்பது, அப்ப நூத்தி நாற்பது. அப்ப இங்க பாருங்க, ரெண்டு லட்சம் நூத்தி நாற்பது பை நூறு நூறுமா? நூறு நூறுமா? ஓகே, இங்க பாருங்க, இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோ கேன்சல். ஓகேவா? அதுக்கப்புறம் இங்க பாருங்க, மீதி என்ன இருக்குது? இருபதாயிரம் இன்ட்டு பதினாலு, பதினாலு இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? பதினாலு இன்ட்டு பதினாலு எவ்வளவு? சரி சாரி, பதினாலு இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? இருபத்தி எட்டு. அப்ப மீதி இங்க பாருங்க, ஒரு ஜீரோ, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அப்ப எவ்வளவு வருது? ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இவருக்கு கிடைக்குது. ஓகேவா? இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்த நிமிஷம்.